ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என்னங்க, ஒருத்தன் ஏழையாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பரியாசம் பண்ணியோ அல்லது அவனை கிண்டல் பண்ணியோ இல்லை அவன் அவனுக்கு கேட்க யார் இருக்கா அப்படின்னு சொல்லி அவன் மேலே நம்ம வீணான அதிகாரத்தை செலுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக கடவுளோட தண்டனைக்கு நம்ம அதுக்கு உட்பட வேண்டியது இருக்கும். எப்படி அப்படின்னா வேதத்தில் சொல்லப்பட்டிருக்குது, ஏழையே பரியாசம் பண்ணுகிறவன் அவனை உண்டாக்கினவரை நிந்திக்கிறான், ஆபத்துக்கு களிக்கிறவன் தண்டனைக்கு தப்பான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஆமாங்க, உண்மையாகவே அவன் ஏழை, அவனுக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி நாம் வந்து அவனை பரியாசம் பண்ணணும் அப்படின்னா அது யார் மேலே போகும் அப்படின்னா, ஏழையை உண்டாக்குனதும் கடவுள் தான், பணக்காரனை உண்டாக்குனதும் கடவுள் தான். ஸோ ஏழையை நீங்கள் பரியாசம் பண்ணீங்க அப்படின்னா அவனை உண்டாக்கினவரை பரியாசம் பண்ணதுக்கு, அதாவது நிந்திக்கிறதுக்கு அடையாளம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நீங்கள் ஏழையை நீங்கள் பரியாசம் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆண்டவரை நிந்திக்கிறதா தான் அர்த்தம். அதுக்கான வர்ற தண்டனையை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். அது மட்டும் இல்லை, ஆபத்தை குறித்து களிக்கிறவன் தண்டனைக்கு தப்பான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை ஒரு சின்ன உதாரணத்து மூலம் பார்க்கலாம். ஏன் அப்படின்னா, ஆமாங்க, ஆபத்து வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சும் நம்ம பழையபடி களியாட்டம் போட்டு நம் அதாவது வீணான காரியங்களை செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா வர்ற தண்டனைக்கு நம்ம தப்ப முடியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஏன்னா பழைய ஏற்பாட்டு காலத்தில் நோவா அப்படிங்கிற மனுஷன், மக்களெல்லாம் பாவம் செய்கிறாங்க, ஆண்டவர் இன்னும் கொஞ்ச நாளில் இந்த உலகத்தை அழிக்க போகிறாரு தண்ணியின் மூலமாக அப்படின்னு சொல்லி அவருக்கு எச்சரிப்பு கொடுக்குறாரு. இதை குறித்து ஜனங்களுக்கு சொன்னாலும் ஜனங்கள் கொஞ்சம் கூட அந்த பயம் இல்லாதபடிக்கு மறுபடியும் அவங்க இஷ்டப்படி குடிச்சு வெறிச்சு கழிச்சிருந்தாங்க. ஒரு நாள் வந்தது, ஆண்டவருடைய தண்டனை மூலமாக எல்லா ஜனங்களும் தண்ணியில் அடிக்கப்பட்டு கொல்லப்பட்டாங்க. இது போல தாங்க ஆபத்து வருதுன்னு தெரிஞ்சும் கழிச்சு வெறிச்சு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதனால் வரப்போகிற தண்டனைக்கு தப்பிக்கவே முடியாது. ஸோ நீங்கள் ஆபத்தை குறித்து தெரிஞ்சும் இப்படியெல்லாம் இருக்க போதுன்னு தெரிஞ்சும் நீங்கள் கழித்து வெறியாட்டம் போடாதபடிக்கு தாழ்மையாக இருங்க. கண்டிப்பாக கர்த்தருடைய கண்களில் தயவு கிடைக்கும். Thank you. God bless you.